ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு குத்தாலம் சட்டமன்ற தொகுதியுடைய உறுப்பினராக இருந்த பாப்பா சுப்பிரமணியம் அவர்களுடைய தவ புதல்வர் லண்டன் பாப்பா வெற்றி அவர்கள் ஒரு நிமிடம் அனைவருக்கும் வணக்கம் நம்ம ஒரு ஆறு ஆ உங்க கிட்ட சொல்ல போற அந்த ஆறு ஆவ இருக்குமா பிடிச்சுக்கங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தான் நம்ம அன்புமணி அண்ணன் தான் முதலமைச்சர் முதலா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு அனைவரும் அனைவரும் அதற்கு ஏற்கனவே அடித்தளம் போட்டுட்டாரு அண்ணன் அடுத்தபடியாக இந்த மாநாட்டில் நீங்க பாப்பீங்க ருத்ரமணியர் மகாராஜா ஆன்மீகம் ஆன்மீகத்தை கையெழுப்பிடுங்கள் கண்டிப்பாக அது நம்மை கரை சேர்க்கும் அடுத்தபடியாக நமது நெஞ்சில் உரித்தது நம்ம ரத்தத்தில் உருதா அக்னி ஐயா கொடுத்த அக்னி கலசத்தை பிடிங்கள் அடுத்தபடியாக அடுத்தபடியாக ஐயாவை பிடிங்கள் இத்தனையும் பிடித்து விட்டீர்கள் இன்னொரு ஆ சொல்ற அந்த ஆ யாருனா அன்புமணி அண்ணனை பிடிங்கள் நான் எதுக்குடா லண்டன்ல இருந்து இங்க வந்திருக்கேன் அப்படின்னு நான் சொல்றேன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி அங்கீகாரமும் அடையாளமும் இல்லாமல் இருந்த இந்த சமுதாயம் அதற்கு அங்கீகாரம் அட்ரஸும் குடித்தவர் நமது குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்கள் இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம இன்னைக்கு குரு அண்ணா இங்க இருந்து இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐயாவையும் அண்ணனையும் முதலமைச்சர் ஆக்கணும் இதுதான் நம்ம வன்னிய சங்கம் எத்தனை வாட்டி எத்தனை வீடியோ நம்ம புகுந்து இருக்க இன்னைக்கு குரு அண்ணா இங்க இல்ல அப்படின்னு நினைக்காதீங்க நீங்க ஒவ்வொருவரும் ஒரு குரு அண்ணன் தான்

ஒட்டுமொத்த தேனிக்கினும் சேர்ந்த அந்த ஒருத்தனை துரத்தம் அண்ணனை கை பிடிங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம இருப்போம் இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்துக்கு ஏழு மேல் நம்ம அனாத சமுதாயம் இருந்தோம் நம்ம அன்புமணி அண்ணனை ஐயா இருக்கும்போதே தூக்கி பிடிக்கவில்லை என்று யாரும் சொல்ல மாட்டாங்க நான் சொல்றேன் மீண்டும் நாம் அனாதையாக்கப்படுவோம் எனவே ஐயாவையும் அண்ணனையும் பிடிங்கள் நன்றி வணக்கம் எங்கள் குல தெய்வத்துக்கு நன்றி உன்னுடைய பெயர் போயல <lightweight> <About their filtrate> <authenticity> <Langvier flats> <Intellév> <nowadays>